ஒரு புலன் நுகரும் போது அங்கு ஒன்றும் இல்லை. ஒன்றின்பாலும் வருபயன் மாறி மாறி வந்துடும். எல்லாம் மாறும். ஒரு பொழுது உணரின் உண்டாம். அல்லது வள்ளல் வாழ்க்கை மறு கனவதுவும் போல மாயும் பின் மாயும் அன்றே. அப்படிப்பட்ட இந்த உடம்புல இருந்து கொண்டு இந்த ஆன்மா உலகத்தை அறிந்து கொண்டிருக்கிறது. நிலையற்ற உடம்பிலே நின்று கொண்டு இந்த ஆன்மா என்ன செய்து கொண்டிருக்கிறது? போகத்தை நுகர்ந்து கொண்டு இருக்கிறது. எப்படி நுகர்கிறது அப்படின்னு சொன்னா, அங்கு ஒரு புலன் நுகரும் போது, ஒரு புலன் நுகரும் போது ஒன்று இவை ஆண்டு ஒரு விடயத்தை ஒரு புலன் நுகரும் போது அவை ஒன்று இல்லை. அதாவது ஆண்டு ஒரு விடயத்தை அனுபவிக்குங்கால் மற்றொன்று இன்மையான. சரி, அந்த உடம்புல நின்றுக்கிட்டு ஒரு விடயத்தை அனுபவிச்சா என்ன ஆகும்? அது மட்டும்தான் ஒரு நேரத்துல ஒன்றை தான் அறியும். 5 விடயம் இருக்கு, 5 கருவி இருக்கு. அறியும் போது எப்படி அறியும்? ஒரு நேரத்துல ஒன்றைத்தான் அறியும். ஒன்றை அறியும், ஒன்றொன்றாய் அறியும், மறந்து மறந்து அறியும், இல்லைங்களா? இதுதான். அப்போ ஒன்றை அறிகிற போது மற்றொன்றெல்லாம் வேலை செய்யாது. அங்கே போனா இங்கே வேலை செய்யாது. இப்படிப்பட்ட ஒரு கருவிகள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாக்கையில் கண்ணதாகிய அறிவும் விடயங்களை ஒருங்கே அறிய மாட்டாது. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் அறியுமா? அறியாது. சரி, ஒன்றன்பாலும் வருபயன் மாறி வந்துடும். ஒரு விடயத்தின் கண்ணும் வரப்பட்ட பயனை விட்டு விட்டு அறிவதென்றே இடையூறு இன்றி அறிய மாட்டாது. அப்போ ஒரு நேரத்தில் ஒன்னாதான் அறியும். சரி, அதைத்தான் ஒழுங்கா அறியுமா அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அது இந்த லூஸ் கான்டாக்ட் பல்பு பார்த்துருக்கிறோமா இல்லையா? இந்த டியூப் லைட்டில் லூஸ் கான்டாக்ட் இருந்தால் என்ன செய்யும்? அமைஞ்சு அமைஞ்சு எரியும். அதுதான் நம்ம புலன்லாம். கேட்குற போதும் புரிகிற மாதிரியே இருக்கு, அப்படியே திடீர்னு எங்கே போச்சுன்னு தெரியல. திருப்பி அவனை பிடிச்சி ரெண்டு வச்சு, ஏ இங்கே வாடா எங்கடா ஓடின அப்படின்னு இழுத்துட்டு வந்து உட்கார வச்சா கொஞ்ச நேரம் கேட்பான். அப்புறம் திருப்பி கிளம்பிடுவான். திருப்பி அவனை பிடிச்சிட்டு வந்து உட்கார வைக்கணும். ஒன்றை அறியும், மறந்து மறந்து அறியும். ஒன்றை அறிகிற போதே எப்படி செய்யும்? மறந்து மறந்து தான் அறியும். மறந்து மறந்தான் அறிகிற போதே மறந்து மறந்து அறியும். அப்புறம் அறிந்த பின் சொல்லவே வேண்டாம். அறியும் போதே மறந்து மறந்து அறியும்னா அறிந்த பின் என்ன செய்யும்? அவ்வளவுதான். கேட்கும் போதே அப்படிதாங்க கேட்டேன். நீங்க போன வகுப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க, இந்த வகுப்பை அப்படிதாங்க கேட்டேன், இந்த வகுப்பை அப்படிதாங்க கேட்டேன். ஏங்க நான் அப்படி இருக்கிறேன்? லட்சணம் அதுதான்.
ஆன்மாவின் லட்சணம் அது அப்படிதான் இருக்கும். மாறி இருந்தாதான் ஆச்சரியம், மாறி இருந்தாதான் ஆச்சரியம். அப்படி இருந்தா இன்னும் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றை அறியும், ஒன்றொன்றாய் அறியும், மறந்து மறந்து அறியும். எனவே அந்த வரப்பட்ட பயனை இடையீரின்றி அறிய மாட்டாது. ஒரு பொழுது எல்லாம் மாறும், ஒரு பொழுது எல்லாம் மாறும். அதுவும் கைக்கம் மூர்ச்சை கலியவற்றில் சிறிதும் இல்லையாய்விடும். அந்த உணர்வும் கூட என்ன ஆகும்? அந்த ஒரு பொழுது உறக்கம் மூர்ச்சி முதலியவற்றை சிறிதும் இல்லையாய்விடும். ஒன்னை அறியும், மறந்து மறந்து அறியும். இந்த மறந்து மறந்து அறிகிற போத அப்படியே இப்படி இப்படின்னா கொஞ்சமாக புரியும், மூடிட்டா வேலை முடிஞ்சது, டோட்டல் அவுட்டு இல்லைங்களா? அப்படியே இப்படி இப்படி டைப் பண்ணிட்டு இருந்தா அப்படியே ஏதோ கொஞ்சம் ஏதோ பாதி வந்து பாதி போச்சு. கொஞ்ச நேரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக டியூப் லைட்டு அணைஞ்சு அணைஞ்சு எதுக்கு அறியாத மொத்தமாக ஆஃப் பண்ணியா, ஏ அது எதுக்கு அப்படி வச்சிருக்காது, சுவிட்ச் ஆஃப் பண்ணும் பாரு அப்படின்னா என்னது, சுத்தமாக சோழி முடிஞ்சுது. சரிங்களா? உறக்கம், மூர்ச்சை, மயக்கம் ரெண்டும் என்ன செய்யும்? சுத்தமாக போயிடும், சுத்தமாக போயிடும், ஒன்றும் வேலையே செய்யாது. எனவே உறக்கம் மூர்ச்சி முதலியவற்றில் சிறிதும் இல்லையாய்விடும். அந்த டைம்ல அதுக்கு என்னது இருக்காது, ஒரு உணர்வும் இருக்காது. அல்லது இவ்வள்ளல் வாழ்க்கை அதுவன்றி இவ்வாக்கை பொருட்டாகிய செல்வத்துளையும் மருள் கனவதுவும் அன்றே மாயும் பின் மாயும். அந்த அல்லல் வாழ்க்கையாகியது செல்வத்திலையும் வறுமையிலும் முறையே மயக்கப் பொருளும் கனா பொருளும் போல தோன்றிய பொழுதே மாய்வதுமாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி உறங்காம மூர்ச்சிக்காம மாறி மாறி போகாம நல்லா கேட்டனுங்க, இன்னைக்கு தாங்க கேட்டேன் பா அப்படின்னு கேட்டா அதுவும் கனா மாதிரி போயிடுமா. அது எப்படி போயிடும்? கனவு மாதிரி, கனவு மாதிரி போயிடும். எனது மருள் கனவதுவும் போல மயக்கப் பொருள் போலவும் கனா போலவும், மயக்கப் பொருள் போலவும் கனா போலவும் தோன்றிய பொழுதே மாய்வதாம், தோன்றிய பொழுதே மாய்வதாம். எனவே இடையே, அதாவது தோன்றிய பொழுதே மாய்வதும் இடையே மாய்வதும். மருள் என்பது மயக்கப் பொருள், இது காணல் நீர் போல தோன்றிய போதே இல்லையாகி போயிடும். கேட்கும் போதே புரியாம கேட்கறது. இன்னொன்று கேட்கற போது புரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அப்புறம் பார்த்தா புரியல, அது என்னது இடையில மறையிறது. ஒன்று தோன்றுகிற போதே மறைவது, இன்னொன்று இடையில மறைவது. இல்பொருள் போலவும் கணா போலவும். கணா எப்பவுமே என்ன ஆகாது, முற்று பெறாது.
கனாக்கு ஏதாவது கரெக்டாக ஆரம்பிச்சு அப்படியே போய் இங்கே போய் அதை பார்த்து இதை பார்த்து அப்படி வந்த மாதிரி இருக்குமானா, எங்கேயோ போனேன், யாரை பார்த்து பேசிகிட்டு இருந்தேன், அப்புறம் என்னாச்சுன்னே தெரியல, அது வேற எங்கேயாவது போயிடும், திருப்பி எங்கேயாவது போயிடும், இது இடையில மறைஞ்சிரும். இடையில களைவது கனவு. சரிங்களா? எனவே அது தோன்றிய போதே களைவதும் இடையிலே களைவதும் போல ஆகலான் உணரின் உண்டாம். இவ்வறிவு நிலையாமை இவ்வறிவு நிலையாமை செல்வ நிலையாமைகளை உணர்ந்தாள். எனது யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, அதிகார நிலையாமை, இளமை நிலையாமை, கல்வி நிலையாமை, இந்த நிலையாமைகளை உணர்ந்தாள். இந்த நிலையாமை உணர்ந்தால் அவ்வுணரவல்லார்க்கு அவற்றினாகிய மையலை விடுதல் கூடும். வாழ்வெனும் மையல் விட்டு விடணும்னா நான் யார் தெரியுமா, நீ யாரு, யார் யா நீ, எங்க கேட்டதை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா தெரிஞ்சிடும் நான் யாரு இல்லையா? அப்ப என்னது, ஒன்ன கூட உன்னால் உருப்படியா அறிய முடியாது. அப்படி ஏதாவது அறிந்திருந்தால் திருவருள் உபகாரம்னு உணரணும். ஏன்னா அவன் அறிவித்தால் அன்றி நம்மால அறிய முடியாது. நமக்கு ஏதாவது ஒண்ணு அறிவுல தங்கி நிற்குதுன்னா அது பெருமான் நமக்கு இட்ட பிச்சை. அதை முதல்ல, ஏன்னா நம்ம லட்சணம் இதுதான். நம்ம லட்சணம் என்னது, ஒன்னதான் அறியும், மறந்து மறந்து அறியும், அறியும் போதே மறக்கும். இப்படிப்பட்ட நம்ம அறிவுல ஏதாவது ஒன்று தங்கி நிற்கிறது என்று சொன்னால் அது யாருடையது? பெருமான் நமக்கு காட்டிய உபகாரம். அந்த உபகாரம்னு உணர்ந்தா அறிந்தது விரிந்து கொண்டே வரும், அறிந்தது விரிந்து கொண்டே வரும். இல்லை இல்லை என்னோட அறிவு தான் அப்படின்னு நினைச்சா அது அங்கேயே நின்று போகும், அதுக்கு மேலே அது விருத்தி ஆகாது. அதனாலதான் அந்த திருமுறைகளையும் சாத்திரங்களையும் பூசையில படிக்க சொல்றது. பூசையில படிச்சாதான் அந்த உபகாரம் நமக்கு தெரியும், உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு. எனவே அந்த எண்ணம் நமக்கு வரணும். சரி, பொழிப்புரை பாருங்க. அவ்வாக்கையின் கண்ணதாகிய அறிவும் விடயங்களை ஒவ்வொன்றாய் அறிவதே அன்றி ஒருங்கே அறிய மாட்டாது. அவ்விடயத்தின் கண்ணும் விட்டு விட்டு அறிவதன்றி இடையீடின்றி அறிய மாட்டாது. அதுவும் உறக்கம் மூச்சை முதலானவற்றில் சிறிதும் எல்லையாய்விடும். அகுதன்றி இவ்வாக்கையின் பொருட்டாதாகிய செல்வத்துளனியும் முறையே மயக்கப் பொருளும் கணா பொருளும் போல தோன்றிய பொழுதே மாய்வதுமாம், இடையே மாய்வதுமாம் ஆகலான். இவ்வறிவு நிலையாமை செல்வ நிலையாமைகளை உணரவல்லார்க்கு அவ்வவற்றின் ஆகிய மையலை விடுதல் கூடும் என்பதாம். நிலையாமையை பற்றிய சிந்தனை வந்தா, அறிவு நிலையாமை வந்தா பெருமான் உணர்த்தியது என்று தோணும். செல்வ நிலையாமையை வந்தா பெருமான் கொடுத்தது, எது? செல்வம். இளமை நிலையாமை பெருமான் கொடுத்தது. இதெல்லாம் அந்த உணர்வு வந்தாதான் வரும். இல்லைன்னா நம்மை பற்றி என்ன வந்துடும்? செருக்கு வந்துடும். நான் படித்தேன், நான் ரொம்ப இளமையாக இருக்கிறேன், நான் செல்வத்தோடு இருக்கிறேன், இப்படி ஒவ்வொரு நினப்பும் நமக்கு வந்துடும். அது இருக்கிற வரைக்கும் ஞான நெறிக்கு அது தடையாகத்தான் இருக்கும். சரி, உணரின் உண்டாம் என்பதை இறுதிக்கண் வைத்து உரைக்க. பாட்டில் இருக்க உணர் உண்டாம் என்பதை இறுதிக்கண் என்னது? எல்லாத்தையும் சொல்லிட்டு எல்லாம் முடிச்சு உணரின் உண்டாம். எதை உணர்ந்தா? நிலையாமையை உணரின், நிலையாமையை உணரின். இந்த மேலே சொன்னதெல்லாம் நமக்கு சித்திக்கும். பயன் அறிதற் பயன், பரிதன் பயன் அறிதற் பயன். பயன் என்பது என்னது? இது அறிவது தான் பயன். நிலையாமை அறிவது தான் இதனுடைய பயன். அல்லதென்பது அன்று என்று வாய்ப்பாட்டு வினையச்சம். அல்லது வள்ளல் வாழ்க்கைன்னு இருக்கா இல்லையா? அது அன்று என்னும், அது அறிந்தால் அன்றி, அதை அறிந்தால் அன்றி அப்படின்னு பொருள் செய்யணும். மருள் போல அன்றே மாயும், கனவு போல பின் மாயும் என்று உரைத்து கொள்க. ரெண்டு ஓமை சொல்லியிருக்கிறாரு. மருள் உடனே மாயும், கனவு பின்னாடி மாயும் என்று அதை என்ன செய்யணும்? பொருள் செய்து கொள்க. மருளும் கனவும் ஆகு பெயர். மருளும் கனவும் ஆகு பெயர். ஆகு பெயர் என்பது என்னது? ஆகி ஒரு ஒன்றுக்கு ஆகி வருவது. அறிவு இப்போ அப்படி எப்படி இருக்குது? மருள் போல இருக்கும், மருள் போல இருக்கும், கனவு போல இருக்கும். உடனே மறையும், பின்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சு மறையும். ஆகு பெயர். வாழ்க்கை என்புளியும் பின்பு என்புளியும் இறந்தது தளிய எச்ச உம்மை விகாரத்தால் தொக்கது. வாழ்க்கை என்புளியும், வாழ்க்கையும், வாழ்க்கையும் பின்பும், வாழ்க்கையும் பின்பும் என்று என்ன செய்யணும்? உம்மை வருவிச்சுக்கணும். அது இறந்து தழுவிய எச்ச உம்மை. சரி, இப்படி நம்ம நிலையாமையை பற்றி ஒரு சிந்தனை நமக்கு வரணும் என்று சொல்லி வாழ்வெனும் மையல் விட்டு, அது மேலும் அதை வலியுறுத்துகிறார். வாழ்வெனும் மையல் விட்டு என்பதை நான் ஏற்கனவே சொன்னேன். 185வது பாட்டு இது. வாழ்வெனும் மையல் விட்டு என்பதற்கு இந்த பாட்டை சொல்றார். அருமையான பாட்டு. அரிசனம் பூசி மாலை அணிந்து பொன்னாடை சாத்தி பரிசனம் பின்பு செல்ல பராகரர் பறிக்க.